Hi bro, welcome to our channel. நம்ம இந்த வீடியோவில் G naught four dwell டைமுக்கான ப்ராக்டிக்கலான video தான் பார்க்க போகிறோம். நம்ம லாஸ்ட்டு வீடியோவில் வந்து தியரியை பார்த்துருந்தோம். Dwell time அப்படின்னா என்னது, அது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு நம்ம ப்ரோக்ராமும் எழுதலாம். ஃபேஸிங்கு, குருவிங்கு, ட்ரில்லிங்கு அந்த மூணு ப்ரோக்ராம் எழுதி நம்ம அதை தியரியை பார்த்தோம். அதே ப்ரோக்ராம் தான் இதுவும். இப்போது நம்ம ஃபேஸிங் ப்ரோக்ராமுக்கான Dwell time ப்ராக்டிக்கலாக பார்க்க போகிறோம். நம்ம இது ஓடி ப்ரோக்ராமு, அந்த வீடியோவில் பார்த்தோம் பார்த்தீங்களா தியரி, அதே ப்ரோக்ராம் தான் இப்போ இதில் பார்க்க போகிறோம். ஓகே ப்ரோ, நோட் பண்ணிக்க எங்கள் ப்ரோக்ராமு. டுவெல் டைமில் G naught four fifteen second பதினஞ்சு செகண்டு வந்து டூல் வந்து ஸ்டாப் ஆகும். வாங்க வீடியோ ப்ளே பண்ணி உங்களுக்கு காட்டிடுறேன். ஸோ நீங்கள் அந்த வீடியோ பார்க்கலன்னா இந்த வீடியோவோட கடைசியில் வரும், அந்த வீடியோவை பாருங்கள். ஓகே பாருங்கள் ப்ரோ, ஃபேஸிங்க்கான dwell time dwell currently activate வந்திருக்குங்களா? இப்போது இப்போ ஃபேஸிங் ஆகும்போது இந்த இடத்துல வந்து லைன் ஏதாவது இருந்தாலேயோ இல்லை பிப்பு வரும்னு சொல்லுவாங்க பற்றியா, பிப்பு டிப்பு அப்படின்னுவாங்க, அது போல் ஏதாவது வந்தாலேயோ ரப்பிங் இன்செர்ட் ஓடும்போது அது போல் வந்துச்சுன்னா நெக்ஸ்ட்டு ஃபினிஷிங் இன்செர்ட் ஓடும்போது அந்த இடத்துல அந்த பிப்புன்னு இருந்ததுன்னா அந்த ஃபினிஷிங் இன்செர்ட் வந்து லைஃப் வந்து சீக்கிரமாக போயிடும், லைஃப் வராது. ஸோ அப்படிப்பட்ட நேரத்தில் இந்த ரப்பிங் இன்செர்ட்டையே இங்கே நம்ம ஒரு அஞ்சு செகண்டு பத்து செகண்டு நிப்பாட்டி வச்சோம்னா அந்த டிப் பண்ணுறது போயிடும். நெக்ஸ்ட்டு ஃபினிஷிங் டூவில் வந்து ஃபேஸிங் ஆகும்போது எந்த ப்ராப்ளம் வராது. ஸோ ஃபினிஷிங் இன்செர்ட்டுடைய லைஃபும் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகே ப்ரோ, நான் மறுபடியும் இன்னொரு முறை ப்ளே பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஸோ மெட்டீரியல் இல்லாதனால கட்டெடுக்கலை. இதுக்கு முன்னாடி ஓடிச்சு இல்லைங்களா, அப்போ மெட்டீரியல் கட்டெடுத்து போயிடுச்சு. இப்போது அங்கே மெட்டீரியல் ஸ்டாக் இல்லை. என்ன நான் இந்த வீடியோவில் இந்த சாஃப்ட்வேரில் மெட்டீரியலை நான் வந்து ரீசெட் பண்ணல. ஸோ அதனால் உங்களுக்கு கட்டெடுக்க தெரியல. ஓகே, மெட்டீரியல் ஃபில் பண்ணிட்டாச்சு. மறுபடியும் இன்னொரு முறை உங்களுக்கு வீடியோவை ஆன் பண்ணி காட்டுறேன். வருது, இப்போ எடுக்கும் பாருங்க ப்ரோ கட்டு. ஓகே, இப்போது இது போல் இந்த இடத்துல லைன் இருந்தாலேயோ இல்லை ஸ்டெப் இருந்தாலேயோ இல்லை அந்த டிப்பு பிப்புன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது இருந்தாலேயோ கிளியர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
Okay bro, thank you thank you for வாட்சிங். நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ட்ரில்லிங்க்கான Dwell Time வந்து அந்த Dwell Time use பண்ணி ட்ரில்லிங் ப்ரோக்ராம் வேணுமுன்னா இந்த வீடியோ கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். Okay bro, thank you thank you for வாட்சிங். G naught four dual டைமுக்கான drilling program தேவைப்பட்டால் நீங்கள் இந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள், ட்ரில்லிங் ப்ரோக்ராம் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு எடுத்து அப்டேட் பண்ணுறேன். Thank you.